இட்லி கடை என்று சொல்லக்கூடிய திரைப்படத்தினுடைய தலைப்புல ஒரு பிழை இருக்கிறது. என்ன பிழை அப்படின்னா, இட்லி கூட்டல் கடை இட்லி கடைக்கு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா,
ரொம்ப சிரமத்தில் இருக்கு. ரிசீவ் ஆயிடுச்சு, ரிசீவ் ஆயிடுச்சு. அதே அதான் அதான் அதான்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நான் எங்கே நிற்கிறேன் அப்படின்னா, காரைக்குடி பாண்டியன் திரையரங்கம் முன்பாக நின்று கொண்டிருக்கிறேன். அக்டோபர் ஒன்றாம் தேதி இட்லி கடை என்று சொல்லக்கூடிய படமானது வெளியிடப்பட்டது. இந்த இட்லி கடை என்று சொல்லக்கூடிய திரைப்படத்தினுடைய தலைப்புல ஒரு பிழை இருக்கிறது. என்ன பிழை அப்படின்னா, இட்லி கூட்டல் கடை இட்லி கடைக்கு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, இட்லி அப்படிங்கிறது நிலைமொழி, கடை அப்படிங்கிறது வருமொழி. அந்த நிலைமொழியும் வருமொழியும் சேருவதற்கு ஒரு ஒற்றெழுத்து வரும். ஏன் வரணும் அப்படின்னா, இட்லி கடை அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தொகு தொகையில வரக்கூடிய ஒன்று. அதென்ன இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தொகு தொகைனா, ஒரு தொடர்ல வந்து ஒரு வேற்றுமை உருவும் அதனோடு தொடர்புடைய ஒரு பொருளும் மறைந்து வந்துச்சுன்னா அதற்கு பேர் வந்து வேற்றுமை உருவும் பயனும் உடன்தொகு தொகைன்னு பேரு. இதுல இந்த இட்லி கடை அப்படிங்கிறதுல இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தொகு தொகை அமைந்திருக்கிறது. எப்படி அப்படின்னா, இட்லியை உடைய கடை. அப்ப இட்லியை அப்படிங்கும் போது ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருவு, உடைய அப்படிங்கிறது அதனுடைய பயன். அப்ப உருவும் பயனும் அந்த சொல்ல மறைந்து வந்துச்சுன்னா அப்ப இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தொகு தொகையில வரக்கூடிய ஒன்று. அப்ப அந்த அடிப்படையில இட்லி கூட்டல் கடை இட்லி கடைக்கு வரணும். அரிசி கடைன்னு போட்டீங்கன்னா அரிசியை கடையிறது அப்படி பொருளை குறிக்கும். தயிர் கடை அப்படின்னா தயிரை கடையக்கூடிய கடைங்கிற பொருளை குறிக்கும். பருப்பு கடை அப்படின்னா பருப்பை கடையக்கூடிய கடைங்கிற பொருளை குறிக்கும். அரிசி கடைன்னு இக்கு போட்டோம்னா தான் அரிசி விற்கக்கூடிய கடைங்கிற பொருளை குறிக்கும். பருப்பு கடைன்னு இக்கு போட்டா தான் பருப்பை விற்கக்கூடிய கடைங்கிற பொருளை குறிக்கும். தயிர் கடை அப்படின்னா தயிர் இக்கு போட்டா தான் தயிரை விற்கக்கூடிய கடைங்கிற பொருளை குறிக்கும். அப்ப அரிசி கடை அரிசியை கடைங்கிற பொருளையும், தயிர் கடை தயிரை கடைங்கிற பொருளையும், பருப்பு கடை பருப்பை கடை அப்படிங்கிற பொருளை உருவாயிரும். அப்ப ஒற்றெழுத்து என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அப்ப அந்த அடிப்படையில இட்லி கூட்டல் கடை இட்லி கடை இக்கு வரணும். இப்ப அந்த இட்டு இருக்கு பார்த்தீங்களா, இட்டை தொடர்ந்து கேதான் வரும். இட்டை தொடர்ந்து மூன்று எழுத்துக்கள் முக்கியமா வரும். க ச ப என்று சொல்லக்கூடிய மூன்று எழுத்துக்கள் முக்கியமா வரும். அதெல்லாம் இட்டு இருக்கு பார்த்தீங்களா, இட்டுக்கு அடுத்து காதே வரும். இப்ப வெக்கம் சொல்றோம். இட்டுக்கு அடுத்து சாதே வரும், சகர வரிசை. அப்ப பட்சி கட்சி சொல்றோமா அந்த மாதிரி. அதே மாதிரி இட்டுக்கு அடுத்து பாதே வரும். இப்ப பாருங்க, தட்பம் அப்படிங்கிறோம். த இட்ப இம் தட்பம் அப்படிங்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில இந்த இட்டை தொடர்ந்து க ச ப என்று சொல்லக்கூடிய மூன்று எழுத்துக்கள் கண்டிப்பாக வரும். அம்மா, கொஞ்சம் அப்படியே முன்னால் போயிடும்.
ஐயா, வணக்கம்.
வாங்க, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? ஆ சரி.
அப்ப இட்டை தொடர்ந்து காசாப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த எழுத்துக்கள் தான் தொடர்ந்து வரும். அப்ப இட்டுக்கு அடுத்து லீ வந்திருக்கு. அப்ப இது தமிழ் சொல்லாக வராது. இப்ப இட்லி என்பதற்கு தமிழ் சொல் எதுன்னு கேட்டீங்கன்னா அவித்த வெண்கட்டின்னு சொல்றது. அதே மாதிரி தோசைன்னு சொல்லுவாங்கல்ல, தோசைன்னு ஏன் பேர் வந்துன்னா தோய் செய் அப்படிங்கிறது. தோய்த்து செய்வதால் தோய்சை தோசை என்றானது. இந்த மாதிரியான விளக்குகளை என்ன செய்யலாம், நம்ம கொடுத்துக்கிட்டே போகலாம். எப்படி கொடுத்தாலும் இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன்தொகு தொகை வருகின்ற பொழுது இட்லி கூட்டல் கடை இட்லி கடைன்னு இக்கு வரும். சரிங்களா? ஒவ்வொரு திரைப்பட இயக்குனரும் என்ன செய்யணும், இதை சரிபார்க்கணும். திரைப்படம் எடுத்தால் மட்டும் போதாது, தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா இல்லையா? தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஏதேனும் ஒரு திரைப்படம் எடுத்தீர்கள் என்றால் மிக சிறப்பாக இருக்கும். சமூகத்தை சீர்கெடுக்கக்கூடிய எல்லா வகையிலும் திரைப்படம் எடுக்கிறாங்க, ஆனா மொழிக்காக எந்த திரைப்படமும் எடுக்கவே இல்லை. அதனால தமிழ் மொழி சார்ந்து தமிழ் மொழிக்கு மேலும் சிறப்பை சேர்க்கக்கூடிய வகையில ஏதேனும் ஒரு திரைப்படத்தை எடுத்து அதை மக்களுக்கு நல்ல வழிக்கு கொண்டு சென்றால் மிக சிறப்பாக இருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் திரைப்படங்களுக்கு தலைப்பு சூட்டுகின்ற பொழுது தமிழில் சூட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் எந்த விதமான ஒற்றுப்பிழைகளும் இல்லாமல் தலைப்பு வைத்து உதவுமாறு அன்போடு வேண்டுகிறேன். அப்ப இட்லி கடை அப்படிங்கிறத இட்லி கடை என்று அடுத்த முறையாவது திருத்தம் செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறேன். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இட்லி கூட்டல் கடை இட்லி கடை என்று பெயர் மாற்றம் செய்து உதவுமாறும் தமிழுக்கு சிறப்பு செய்யுமாறும் அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு இல்லடா, நாளைக்கு தான்டா. இன்னைக்கு தான்டா.